Hi friends, good evening. Welcome back to my channel. So friends, நம்ம நாளையோட மார்க்கெட் அனாலிசிஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நிஃப்டிலாம் வந்து ஒன் சைட் மார்க்கெட்டை தான் இருந்தது. ஸோ நிஃப்டி நீங்கள் கால் சைட் என்ட்ரி எடுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே நீங்கள் எல்லாருமே நல்லா ப்ராஃபிட்டில் இருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம ஸ்டாக்ஸ் வைஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லா ஸ்டாக்ஸுமே இன்றைக்கி நல்ல ஒரு க்ரீனில் தான் ட்ரேட் நடந்திருக்கு. அண்ட் நிஃப்டியுமே பார்த்தோம் அப்படின்னா ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் கிட்ட நல்ல ஒரு பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி நல்ல ஸ்டாக் கெய்னர்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா Eicher Motor, Bajaj Fin Service and Bajaj Finance, Maruti, Shriram Finance இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நல்லா ஒரு பாசிட்டிவ்ல ட்ரேட் நடந்திருக்கு. அண்ட் நெகட்டிவ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி ரெண்டு ஸ்டாக்ஸ் மட்டும்தான் ஸ்டாக் லூசஸில் இருக்குது. சன் ஃபார்மா அண்ட் பிரிட்டானியா இந்த ஸ்டாக்ஸ் மட்டும்தான் நெகட்டிவ்ல ட்ரேட் நடந்திருக்கு. அண்ட் இதை தொடர்ந்து நம்ம எஃப்ஐஎஸ் டிஐஸோட டேட்டாஸ், நேத்தோட டேட்டாஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நேற்று வந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து தௌசண்ட் டூ தேர்ட்டி செவன் க்ரோருக்கு பை பண்ணியிருக்காங்க. Three thousand three thousand nineteen க்ரோருக்கு profit book பண்ணி thousand seven eighty crores eighty two க்ரோஸ்க்கு net செல்லர்ஸாக இருக்காங்க foreign institutional investors. And domestic institutional investors நம்ம பார்த்தோம் அப்படின்னா eight thousand five thirty six க்ரோருக்கு by பண்ணியிருக்காங்க. Six thousand eight forty six க்ரோருக்கு profit book பண்ணி நெட் பையர்ஸாக இருக்காங்க தௌசண்ட் சிக்ஸ் நைன்ட்டி க்ரோஸ்க்கு. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட்டில் நல்ல ஒரு bull trend and index wise பார்த்தாலுமே எல்லா இண்டெக்ஸுமே நல்ல ஒரு பாசிட்டிவ் தான் இருக்குது. அண்ட் நிஃப்டி மீடியா மட்டும் மைல்டாக ஒரு நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. பட் அதர்வைஸ் எல்லா செக்டார்ஸுமே நல்ல ஒரு பாசிட்டிவ். இப்போ இதை தொடர்ந்து நம்ம நிஃப்டியோட அனாலிசிஸ் பார்க்க போகிறோம். ஸோ நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா நேற்று நம்ம சொல்லியிருந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் இன்றைக்கி மார்க்கெட் எப்படி ஒர்க் ஆயிருக்கு அப்படின்றத பார்த்துட்டு ஃபர்தராக நம்ம மார்க்கெட்டோட அனாலிசிஸ், நாளைக்கோட அனாலிசிஸ் பார்ப்போம். ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நான் சொல்லியிருந்தேன் என்னோட resistance level twenty four thousand ஃபிஃப்டின்ற range நான் வந்து செகண்ட் ரெசிஸ்டன்ஸாக கொடுத்துருந்தேன். பட் மார்க்கெட் வந்து இன்றைக்கி twenty four thousand one seventy த்ரீன்ற range market ஐஏ இன்னைக்கு டச் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இந்த ட்ரெண்ட் லைன் போட்டு இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் அப்பில் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ நீங்கள் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமை வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணும்போது நீங்கள் என்ட்ரி எடுத்திருந்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு நல்ல பாசிட்டிவான ப்ராஃபிட்டில் இருந்திருப்பீங்க. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி நிஃப்டி எக்ஸ்பைரி வேறு. ஸோ நீங்கள் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு நல்ல ப்ராஃபிட் கண்டிப்பாக எடுத்திருக்க முடியும். ஸோ இதை தொடர்ந்து ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ஸில் நீங்கள் என்ட்ரி போயிருக்கீங்க அப்படின்னா ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேண்டில் பிரேக் பண்ணி இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி போயிருந்தீங்க அப்படின்னாலும் ஃபிஃப்டீன் ஃபைவ் மினிட்ஸில் இந்த கேண்டில் பிரேக் பண்ணும்போது இந்த கேண்டிலில் நீங்கள் என்ட்ரி போயிருந்தாலும் உங்களோட ஸ்டாப் லாஸ் இந்த கேண்டிலாக இருந்திருக்கும். ஸோ இந்த கேண்டிலில் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் லாங் போயிருந்தீங்க அப்படின்னா So நல்ல ஒரு ப்ராஃபிட் உங்களால் பண்ணியிருக்க முடியும். நம்ம டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டின்ற ரேஞ்ச் கொடுத்துருந்தோம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து இதுதான் உங்களோட stop loss. So one is to four கிட்ட நீங்கள் நல்ல ஒரு ப்ராஃபிட் இன்றைக்கி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாகவே நீங்கள் எல்லாருமே நல்ல ப்ராஃபிட்டபுளாக தான் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இதை தொடர்ந்து நம்ம நாளையோட மார்க்கெட் அனாலிசிஸை பற்றி நம்ம பார்ப்போம். So one day time frame one day time ஃப்ரேமில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நைன் டேஸோட ஹையை பிரேக் பண்ணி கேண்டில் இன்றைக்கி நல்ல ஒரு ஸ்ட்ராங் வால்யூமோட கேண்டில் க்ளோஸ் வச்சிருக்கு. ஸோ இதுக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ் எல்லாமே இன்றைக்கி நல்ல ஒரு வால்யூம், நல்ல ஒரு பையிங் நடந்திருக்கு. அது ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். லார்ஜ் கேப்னு பார்த்தோம் அப்படின்னா எஃப் அண்ட் ஸ்டாக்ஸ் எல்லாமே நல்ல ஒரு பாசிட்டிவ் மூமெண்ட்ல தான் இன்றைக்கி இருந்திருக்கு. ஸோ நல்ல ஒரு வால்யூமோட கேண்டில் க்ளோஸ் வச்சிருக்கு. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒன் டே டைம் ஃப்ரேமில் பார்த்தோம் அப்படின்னா டபுள் பாட்டம் ஃபார்ம் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா ஐ டூ லோ வந்தது அகெயின். ஸோ ஒரு ஐயை ஒரு ப்ரீவியஸ் இதுவை டச் பண்ணிவிட்டு மறுபடியும் மார்க்கெட் டவுன் ஆச்சு. ஸோ இது வந்து ஒரு டபுள் பாட்டமாக ஃபார்ம் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ மார்க்கெட் இந்த ஹையை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக இந்த ஹையை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா மார்க்கெட் ஒரு நல்ல வால்யூம் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ மார்க்கெட் ப்ரீவியஸ் ஹையை டச் பண்ணிவிட்டு நியூ ஹையை தொடுறதுக்கான பாசிபிள் நியூ ஹையை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஸோ நாளைக்கு என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இன்னையோட ஹையை பிரேக் பண்ணுது அப்படின்னா, ஏன்னா இன்றைக்கி ஒரு நல்ல ஸ்ட்ராங் வால்யூம் நடந்திருக்கு, அதுவும் இல்லாமல் மார்க்கெட்டில் இன்றைக்கி நல்ல ஒரு மூவ்மெண்ட் இருந்திருக்கு. ஸோ நாளைக்கு மார்க்கெட் சைட்வேஸில் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஸோ அதுக்காக கண்டினியூஸாக மார்க்கெட் ஃபுல் டைமும் சைட்வேஸில் இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு டைமில் ட்ரெண்டிங் மார்க்கெட்டாக இருக்கும். ஆஃப்டர் that வந்து மார்க்கெட் சைட்வேஸில் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த இன்னியோட ஹையை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்ச் டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக new I mean next twenty four thousand five ஹண்ட்ரட்ன்ற range. So support லெவலாக நான் கன்சிடர் பண்ணுறது டுவெண்ட்டி த்ரீ இந்த twenty three thousand eight hundred. இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ன்றது ஃபைவ் செவன்ட்டின்ற ரேஞ்ச் இருக்கும். ஸோ நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னும் போது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் நம்ம ட்ரேட் பண்ணும்போது இந்த இன்னையோட ஹையை மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டின்ற ரேஞ்சை மார்க்கெட் டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மார்க்கெட் இந்த லெவலில் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா next twenty four thousand three sixty இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணி சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா சின்ன ஒரு கரெக்ஷன் கொடுத்துட்டு மார்க்கெட் அப்சைட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இல்லை அப்படின்னா மார்க்கெட் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடக்குது அப்படின்னா இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டின்றது ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில். ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டியும் மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா next twenty three thousand nine ஃபிஃப்டின்ற range ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும் நாளைக்கு. ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக நான் கன்சிடர் பண்ணுறது ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்னையோட ஹையை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டின்ற ரேஞ்ச், இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்சாக இருக்கும். சப்போர்ட் லெவலாக நான் கன்சிடர் பண்ணுறது twenty four thousand fifty. Next support நம்ம பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் நைன் ஃபிஃப்டின்ற ரேஞ்ச் இருக்கும். ஸோ நிஃப்டியில் இதுதான் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பேங்க் நிஃப்டி. ஸோ இன்னைக்கு நிஃப்டி நல்ல ஒரு சென்செக்ஸும் பார்த்தோம் அப்படின்னா thousand around thousand five hundred point கிட்ட மூமெண்ட்ஸ் இருந்தது. அண்ட் நிஃப்டியும் நல்ல ஒரு நல்ல ஒரு positive rally. And bank Nifty பார்த்தோம் அப்படின்னா அந்தளவுக்கு இரு ஐ மீன் அந்தளவுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் மூமெண்ட்டாக இல்லை. பேங்க் நிஃப்டி ஒரு நாளில் மூவ் ஆச்சுன்னா தௌசண்ட் பாயிண்ட்ஸ் கிட்ட கூட மூவ் ஆகும், தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட கூட மூவ் ஆகும். பட் மார்க்கெட் வந்து இன்னைக்கு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபோர் பாயிண்ட்ஸ் கிட்ட ப்ளஸில் பேங்க் நிஃப்டி க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம கொடுத்துருந்த support and resistance fifty one thousand three டுவெண்ட்டின்றது first ரெசிஸ்டன்ஸாக நம்ம கொடுத்துருந்தோம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்சை மார்க்கெட்டுக்கு நம்ம ஒரு ரெசிஸ்டன்ஸாக நம்ம கொடுத்துருந்தோம் பேங்க் நிஃப்டியில். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்தோம் அப்படின்னா fifty one thousand six fifty ஃபைவ்ன்ற ரேஞ்சை மார்க்கெட் டச் பண்ணி இன்னைக்கு ப்ரீவியஸ் ஹையை ரெசிஸ்டன்ஸாக எடுத்து மார்க்கெட் இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ பேங்க் நிஃப்டியில் ப்ரீவியஸ் ஹை அந்த லாஸ்ட் ஃப்ரைடே நடந்த வால்யூம் எல்லாம் பிரேக் பண்ணி கேண்டில் இன்னைக்கு க்ளோஸ் வச்சிருக்கு. பட் பேங்க் நிஃப்டியில் இன்னும் அதை பிரேக் பண்ணாமல் மார்க்கெட் வந்து இந்த ப்ரீவியஸ் ஹையை வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக எடுத்து மார்க்கெட் வந்து இன்னைக்கு க்ளோஸ் நடந்திருக்கு. ஸோ நாளைக்கு இந்த ஹையை பிரேக் பண்ணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ நம்ம ஒன் டே டைம் ஃப்ரேமில் பார்க்கும்போது ஸோ ஒன் டே டைம் ஃப்ரேமில் நம்ம பார்க்கும்போது பேங்க் நிஃப்டியும் ஆல்மோஸ்ட் வந்து இந்த இன்னையோட லோவை மார்க்கெட் பிரேக் பண்ணாமல் இருந்தது அப்படின்னா ஃபர்தராக இந்த ஐயை வந்து மார்க்கெட் சீக்கிரமாக பிரேக் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதுக்கு இன்னையோட ஐயை மார்க்கெட் பிரேக் பண்ணி கால் சைட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபிஃப்டி டூ தௌசண்ட் தேர்ட்டின்ற ரேஞ்சை மார்க்கெட் டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இதையும் பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபிஃப்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டின்ற ரேஞ்ச் ஒன் டே டைம் ஃப்ரேமில் பேங்க் நிஃப்டிக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். இதுவே நம்ம சப்போர்ட்டாக கன்சிடர் பண்ணுறது இந்த fifty thousand five first support fifty thousand fifty thousand next நம்ம ஃபிஃப்டி தௌசண்ட் ஹண்ட்ரட் நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா சாரி ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறது fifty thousand nine hundred, next support fifty thousand five hundred range இருக்கும். ஸோ நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னும் போது ஸோ இன்னையோட ஹையை மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா next support fifty two thousand. So market வந்து இந்த ஹையை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக இந்த ஃபிஃப்டி டூ தௌசண்ட் டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ ஏன்னா இங்கே ஒரு கேப் இருக்குது, இதை மார்க்கெட் கண்டிப்பாக ஃபில் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இதை ஃபில் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து அப்சைட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இங்கே இதை டச் பண்ணிவிட்டு சின்ன ஒரு கரெக்ஷன் கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. கொடுத்துட்டு market again call side sustain ஆகும். ஸோ அதுவே மார்க்கெட் வந்து டவுன் ஆச்சு அப்படின்னா இந்த இடம் ஃபுல்லாக ஒரு சப்போர்ட்டாக மார்க்கெட்க்கு ஆக்ட் ஆகும். அதாவது fifty one thousand four hundred fifty one thousand four ஹண்ட்ரட்ன்றது வந்து ஒரு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக மார்க்கெட்க்கு ஆக்ட் ஆகும். நெக்ஸ்ட்டு சப்போர்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறது fifty thousand nine ninety. So bank நிஃப்டியில் என்னோட support and resistance resistance level நம்ம பார்த்தோம் அப்படின்னா fifty two thousand, next level fifty two thousand five hundred. Support லெவலை நான் கன்சிடர் பண்ணுறது fifty one thousand three ninety. Next level நம்ம பார்த்தோம் அப்படின்னா fifty thousand. So fifty thousand nine hundred ஒரு சப்போர்ட்டாக நாளைக்கு மார்க்கெட் பேங்க் நிஃப்டியில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இதுதான் என்னோட support and resistance. So friends, என்னோட மார்க்கெட் அனாலிசிஸ் கண்டிப்பாகவே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறது தான் மா ப்ரீவியஸ் ஹிஸ்டாரிக்கலாக என்ன நடக்குதோ அதுதான் மார்க்கெட்டில் இப்போ நடக்கும். ஸோ என்னோட அனாலிசிஸ் கண்டிப்பாகவே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே உங்களாலையும் மார்க்கெட்டை அனலைஸ் பண்ண முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you all.